வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது J'pura Voice மாலை நேர பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக நான் செசிகா மகேஸ்வரநாதன். விரிவான செய்திகளுக்கு முன் முதலில் தலைப்புச் செய்திகள். ஜப்புர மருத்துவ விஞ்ஞான பீடத்தின் மெட்டாக்ஸ் best web dot L K போட்டியில் வெற்றி பெற்றது. ஜப்புர அஸ்ட்ரால்ஸ் சர்வதேச அறிவியல் மற்றும் விண்வெளி அறிவியல் பெலோட் சாம்பியன்ஷிப் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் உலகளாவிய அங்கீகாரத்தை பெற்றுள்ளது. மானிடவியல் மற்றும் சமூக விஞ்ஞான பீடத்தின் வித்யோதய ஆய்விதழுக்கான கட்டுரைகள் கோரப்பட்டுள்ளது. ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தின் முகாமைத்துவ கற்கைகள் மற்றும் வர்த்தக பீடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான சிறப்பு பட்ட பின் கற்கைகளுக்கான விண்ணப்பங்களை கோரியுள்ளது. ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தில் அங்கம்புற சான்றிதழ் கற்கை நெறிக்கான விண்ணப்பங்கள் திறக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தின் மொழி கலாசார கற்கைகள் மற்றும் நிகழ்கலைகள் செயற்பாட்டுத்துறை ஜப்பானிய மொழி டிப்ளோமாவிற்கான விண்ணப்பங்களை கோரியுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கிற்கான வித்யோதய இலக்கிய விருதுகள் செப்டம்பர் மூன்றாம் திகதி நடைபெற்றது. ஜப்புரவின் புள்ளியியல் துறையினால் வழங்கப்படும் பிரயோக புள்ளி விவர விஞ்ஞான முதுமானி கற்கைகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்குரிய விண்ணப்பங்களை கோரியுள்ளது. இனி விரிவான செய்திகள். மெட்ராக்ஸ் டாட் எல்கே ஆனது உடல் நலம் மற்றும் ஆரோக்கிய நுண்ணறிவுக்கான ஒரு முன்னணி தளமாகும். இது எல்கே குழும பதிவினரால் ஏற்பாடு செய்யப்பட்ட best web dot L K போட்டியில் சிறந்த கௌரவத்தை பெற்றது. மருத்துவ விஞ்ஞான பீடத்தைச் சேர்ந்த கவிஷா அகலங்க மற்றும் ஹிரண் சமுதித்த, முகாமைத்துவ கற்கைகள் மற்றும் வர்த்தக பீடத்தைச் சேர்ந்த அஷேன் குணரத்ன ஆகியோருக்கு மெட்ராக்ஸ் டாட் எல்கே இணையதளத்திற்கு மிகவும் பிரபலமான இணையதளம் மற்றும் சிறந்த இணையதளத்திற்கான சுகாதாரம் மற்றும் ஆரோக்கியம் என்பவற்றுக்கான பிரிவில் வெண்கல விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. மெட்டாக்ஸ் குழுவின் சிறப்பான சாதனைக்கு ஜப்புர வாய்ஸின் மூலம் ஜப்புர செய்திகளின் ஊடாக எங்களது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர பல்கலைக்கழகத்தின் ஜப்புர அஸ்ட்ரால்ஸ் ஹாங்காங்கில் நடைபெற்ற சர்வதேச அறிவியல் மற்றும் விண்வெளி அறிவியல் பெலோட் சாம்பியன்ஷிப் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கின் இறுதிச் சுற்றில் பல விருதுகளை தனதாக்கிக் கொண்டுள்ளது. இப்போட்டியானது ஒரு சிறந்த எதிர்காலத்திற்காக பகிரப்பட்ட இடம் எனும் தொனிப்பொருளில் நடைபெற்றது. திதினி திசாநாயக்க, பவித் அமரசிங்க, சாமிக Wijesinghe, O D Weerasinghe, D A Malwarachchi, D A G K Denuwara மற்றும் பேராசிரியர் எம் எல் சி அட்டிகலாவே வழிகாட்டல்களினால் வெள்ளி விருது, சிறந்த சுவரொட்டி விருது மற்றும் சிறந்த பயிற்றுவிப்பாளர் விருது ஆகியவற்றை தட்டி கொண்டுள்ளமை இத்துறையில் அவர்களின் அளப்பெரிய பணியை நிரூபித்தது. மேலும் மைக்ரோ கிராவிட்டியில் உலக அளவில் முதல் பதினைந்து அணியில் தாவர வளர்ச்சியில் விண்வெளி கதிர்வீச்சின் விளைவுகள் குறித்த அவர்களது செயற்திட்டம் அவர்களின் முயற்சிக்கான ஒரு அங்கீகாரத்தினை பிரதிபலிக்கின்றது. J'pura அஸ்ட்ரால்ஸ் குழுவின் சிறப்பான சாதனைக்கு J'pura VOICE மூலம் ஜப்புர செய்திகளினூடாக எங்களது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். மானுடவியல் மற்றும் சமூக விஞ்ஞான பீடத்தின் வித்யோதய ஆய்விதழ் இதழுக்கான ஆய்வு கட்டுரைகளை வேண்டி நிற்கின்றது. இவ்விதழ் பல தரப்பட்ட முன்னோக்குகளையும் உள்ளார்ந்த தன்மைகளையும் அனுமதி அளிப்பதோடு சமர்ப்பிப்புகள் சிங்களம், தமிழ் அல்லது ஆங்கிலத்தில் செய்யப்படலாம். மானுடவியல் மற்றும் சமூக விஞ்ஞான பீடத்தினால் வழங்கப்படும் அனைத்து பாடங்களையும் உள்ளடக்கிய பரந்த அளவிலான துறைகளை இவ்விதழ் உள்ளடக்கி காணப்படுகின்றது. இந்த புகழ்பெற்ற ஆய்விதழுக்கு பங்களிக்க ஆர்வம் உள்ளவர்கள் இணையதளத்தில் வழங்கப்பட்டுள்ள வழிகாட்டுதல்களின் படி தங்கள் கட்டுரைகளை தயாரித்து சமர்ப்பிக்க முடியும். சமர்ப்பிப்புகள் V J H S S at S J P dot A C dot L K என்ற மின்னஞ்சல் முகவரி மூலம் அனுப்பி வைக்கப்பட வேண்டும். மானுடவியல் மற்றும் சமூக விஞ்ஞான பீடத்தின் வித்யோதயா ஆய்விதழ் ஆண்டுதோறும் இரண்டு இதழ்கள் மற்றும் அச்சு ஒன்லைன் வடிவில் வெளியிடுவதோடு அது ஆராய்ச்சியின் பரந்த அணுகல் மற்றும் பரவலை உறுதி செய்கின்றது. கட்டுரைகளை சமர்ப்பிப்பதற்கான இறுதி திகதி முப்பத்தொன்று ஆகஸ்ட் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஆகும். மேலும் தெரிவு செய்யப்பட்ட கட்டுரைகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரியில் வெளியிடப்படும்.
ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தின் முகாமைத்துவ கற்கைகள் மற்றும் வர்த்தக பீடம் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் கல்வியாண்டிற்கான பல சிறப்பு முதுமானி கற்கை நெறிகளுக்கான விண்ணப்பங்களை தற்போது ஏற்றுக்கொள்கின்றது. இக்கற்கை திட்டத்தில் பட்டப்படிப்பின் டிப்ளோமா, முகாமைத்துவ விஞ்ஞான முதுமானி மற்றும் வியாபார முது தத்துவமானி, பிரயோக நிதியியல் முதுமானி, வணிக பொருளியல் முது தத்துவமானி மற்றும் வியாபார பொருளியல் விஞ்ஞான முது தத்துவமானி, மேலும் வியாபார நிர்வாக முது தத்துவமானி, முகாமைத்துவ விஞ்ஞான முதுமானி என்பன உள்ளடங்கும். நேரடி நிகழ்நிலை மற்றும் இரண்டும் கலந்த கற்றல் முறைகளினூடாக இக்கற்கைகள் ஒன்று முதல் இரண்டு ஆண்டுகள் வரை மாறுபடும். விண்ணப்பங்கள் சில கற்கைகளின் தேவைப்பாடுகளாக, அதாவது நுழைவு பரீட்சை மற்றும் நேர்முக பரீட்சை என்பவற்றிற்காக பீட மாணவர் பதிவு முறை மூலம் ஆன்லைனில் சமர்ப்பிக்க வேண்டும். இக்கற்கை நெறியில் ஆர்வமுள்ளவர்கள் இக்கற்கைகளுக்கான விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கும் இறுதி திகதிக்கு முன்னர் தங்களது விண்ணப்ப படிவங்களை சமர்ப்பிக்க முடியும். ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தின் மானுடவியல் மற்றும் சமூக விஞ்ஞான பீடத்தின் மானுடவியல் துறை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து கல்வியாண்டிற்கான அங்கம்பொற சான்றிதழ் பாடநெறிக்கான விண்ணப்பங்களை தற்போது ஏற்றுக்கொள்கிறது. ஆறு மாத காலத்தை கொண்ட இக்கற்கை நெறி சிங்கள மொழியில் முன்னெடுக்கப்படுவதோடு இலங்கையின் பண்டைய தற்காப்பு கலையான அங்கம்புறவில் விரிவான பயிற்சிகளையும் வழங்குகின்றது. மேற்படி பாடநெறிக்கான கட்டணம் ரூபா நாற்பத்தி ஐந்தாயிரமாகவும், மேலும் ஒவ்வொரு சனிக்கிழமையும் காலை எட்டு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை விரிவுரைகள் நடைபெறும். விண்ணப்பதாரர்கள் காப்போத்த சாதாரண தர பரீட்சையில் குறைந்தது ஆறு பாடங்களுடன் கூடிய சித்தியுடன் த அல்லது பாதுகாப்பு சேவைகளில் குறைந்தது ஐந்து வருட அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். விண்ணப்பதாரிகள் பதினாறு தொடக்கம் நாற்பத்து ஐந்து வயதுக்கு இடைப்பட்ட உடல் மற்றும் மன ரீதியான ஆரோக்கியம் மிக்கவர்களாக இருக்க வேண்டும். ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தில் மானுடவியல் கற்கைகள் மற்றும் சமூக விஞ்ஞான பீடம் தற்போது ஜப்பானிய மொழி டிப்ளோமாவிற்கான விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்கிறது. எஸ் எல் கியூ எஃப் நிலை மூன்று மற்றும் ஜே எல் பி டி நிலை நான்கு உடன் இணைந்த இந்த ஒரு வருட கற்கை நெறி ஜப்பானிய மொழியில் தேர்ச்சி பெறுவதற்கான விரிவான அணுகுமுறையை வழங்குகின்றது. இவ்வொவ்வொரு வருட கற்கை நெறிக்கான பாட கட்டணமாக ரூபா எழுபத்து ஐந்தாயிரம் ஆக காணப்படுவதுடன் மாணவர்களுக்கான நெகிழ்வுத்தன்மையினை கருத்தில் கொண்டு நேரடி மற்றும் நிகழ்நிலை கற்பித்தல் தெரிவுகளை வழங்குகின்றது. கற்கை நெறிக்கான இறுதி விண்ணப்ப திகதி முப்பது ஆகஸ்ட் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஆகும். ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர பல்கலைக்கழகத்தின் மானிடவியல் கற்கைகள் மற்றும் சமூக விஞ்ஞான பீடத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்ட பதினைந்தாவது வித்யோ இலக்கிய விருதுகள் செப்டம்பர் மூன்றாம் திகதி நடைபெற்றது. இந்த ஆண்டிற்காக பரிந்துரைக்கப்பட்டவர்கள் பல தரப்பட்ட மற்றும் திறமையான இலக்கிய துறைகளை பிரதிநிதித்துவப்படுத்தி கடின மூன்று சுற்றுக்கள் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். மதிப்பீட்டு செயல்முறை இலங்கையில் உள்ள இலக்கிய சமூகத்திற்கு ஒரு குறிப்பிடத்தக்க நிகழ்வாக குறிக்கும் வகையில் விழாவின் வெற்றியாளர்கள் அறிவிக்கப்படுவார்கள். ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர பல்கலைக்கழகத்தில் புள்ளியியல் திணைக்களமானது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான புள்ளி விவரவியல் விஞ்ஞான முதுமானி கற்கை நெறிக்கான விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்கின்றது. இந்த கற்கை நெறி குறிப்பாக புள்ளியியல் பற்றிய அடிப்படை புரிதலை கொண்ட பட்டதாரிகளுக்கு வடிவமைக்கப்பட்டுள்ளது. பிரயோக புள்ளி விவரவியல் விஞ்ஞான முதுமானி கற்கை நெறி ஆங்கில மொழி மூலம் நடாத்தப்படுவதோடு இரண்டு வருடங்களை கொண்ட ஒரு கற்கை நெறியாகும். வகுப்புகள் வார இறுதி நாட்களில் நடாத்தப்படுவதோடு கற்கை நெறிக்கான மொத்த கட்டணம் ரூபாய் மூன்று லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம் ஆகும். குறைந்தபட்சம் இருபது விண்ணப்பதாரிகள் பதிவு செய்யப்பட்டிருப்பின் இக்கற்கை நெறி டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ஆரம்பிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. விண்ணப்பதாரிகள் புள்ளியியல் அல்லது தொடர்புடைய துறையில் முப்பது வரவுகளுடன் இளங்கலை பட்டம் பெற்றிருக்க வேண்டும் அல்லது பல்கலைக்கழக மூதவையினால் அங்கீகரிக்கப்பட்ட சமமான தகுதியினை பெற்றிருக்க வேண்டும். விண்ணப்பங்களுக்கான இறுதி திகதி செப்டம்பர் பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காக காணப்படுகின்றது. இத்துடன் இந்த வாரத்துக்கான J'pura Voice-இன் மாலை நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றது. தொடர்ந்து இணைந்திருங்கள் அடுத்த வார செய்தி அறிக்கைகளுடன். வணக்கம்.